பசங்களும் ராஜாவை போய் பார்த்தா இந்த ராஜா நேத்து ராத்திரி சில வியாபாரிகள் உணவுப் பொருட்களோட டோலக்பூருக்கு வரதா சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க இன்னும் வரல, யாராவது கொள்ள அடிச்சிருப்பாங்களா அப்படின்னு எனக்கு பயமா இருக்கு, அதை மட்டும் விசாரிச்சு சொல்லுன்னு கேட்க அப்போ ஒரு வீரன் வந்து ராஜா அந்த வியாபாரிகள் வந்துட்டாங்கன்னு சொல்ல ராஜாவும் அவங்கள உள்ள வர சொல்ல யாருன்னு பார்த்தா இந்த சர்ப்ப வீரர்கள் மகாராஜா வாழ்க மகாராஜா வாழ்கன்னு வராங்க. அப்படி வந்து தங்களை இன்ட்ரோ கொடுத்து நாங்க உணவுப் பொருட்களோட சேர்த்து பரிசு பொருட்களும் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி இந்த ஸ்கந்தி ஒரு பறக்கிற கம்பளத்தை காட்டி மகாராஜா இது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம காளியாவும் இது பறக்குமோ இதை பறக்க சொல்லுன்னு சொல்லி அந்த கம்பளத்து மேல ஏறி நின்னு கலாய்க்க உடனே இந்த ஸ்கந்தி கம்பளத்தை பறக்க வச்சு அங்க எங்கன்னு பறக்க விடுறான். நம்ம காளியாவும் யோ போதும்யா போதும், விட்டுறியா விட்டுரு, இறக்கி விடியா சீக்கிரம் இறக்கி விடியா, வாந்தி கீந்தி வந்துரும் அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்க ஆனா இந்த மங்கி மண்டையன் இன்னும் கொஞ்சம் கரகரன்னு நல்லா ஆட்டி நம்ம காளியாவை இறக்கி விட்டுருதான். இதனால காளியாவுக்கு அரசவையில ஒரே அசிங்கமா போயிருது. அடுத்து இந்த தக்சிகா இதோ இன்னொரு பரிசுன்னு சொல்ல உடனே இந்த ஸ்கந்தி பைய ஒரு கண்ணாடியை எடுத்து கொடுக்கான். இது வெறும் கண்ணாடி தானே அப்படின்னு ராஜா கேட்க இல்ல இது மாய கண்ணாடி, யாருக்காவது ஆபத்து இருந்தா இந்த கண்ணாடி ரெட் கலர்ல மாறி காட்டி கொடுக்கும்னு சொல்ல ராஜாவும் கண்ணாடியை பார்க்கும்போது அது ரெட்டா மாறுது. இதை பார்த்த அந்த ராஜா இது என்னுடைய அரண்மனை, எனக்கு இங்க என்ன ஆபத்து இருக்கு போதுன்னு கேட்க சட்டுன்னு ஒரு பாம்பு வந்து ராஜாவை கொல்ல பாக்குது. உடனே நம்ம பீமா அதை பிடிக்க பார்த்தா இந்த ஸ்கந்தி அவனை தடுத்து அது ரொம்ப விஷம் உள்ளதுன்னு சொல்லி அதை பிடிச்சு வெளியே தூக்கி எறிஞ்சிருதான். இதனால ராஜா இந்திரவர்மா நீங்க என் உயிரையே காப்பாத்திட்டீங்க, இனி நீங்க என்னோட விருந்தாளி, இன்னைக்கு நீங்க இங்கேயே ஓய்வு எடுத்துக்கோங்கன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம பீமு தன்னுடைய அம்மாவை பார்க்க அவங்களும் மகனே எப்படிடா இருக்க, நல்லா மெலிஞ்சு வேற போயிட்டேன்னு சொல்ல உடனே நம்ம பீமு சரிம்மா இந்த சூரன் சிங் பத்தி தெரியுமான்னு கேட்க ஆமாடா மகனே, அவன் நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா பயில்வான்களையும் அடிச்சு துவைச்சிட்டான், இப்போ ராஜா இந்திரவர்மாவை வேற சண்டைக்கு கூப்பிட்டு இருக்கான், அதான் இப்போ நீ வந்துட்டல செத்தா அந்த சிங்குன்னு சொல்லுவா பாருங்க. நெக்ஸ்ட் என்ன, ராஜா இந்திரவர்மா முன்னாடி பயில்வான் பூரா சேர்ந்த பயில்வான் சூரன் சிங்க்கும் பீமுக்கும் இடையில போட்டி ஆரம்பிக்க போகுதுன்னு அனௌன்ஸ் பண்ண எங்க உங்க பீம் ஓடி ஒளிஞ்சிட்டானா, இன்னும் மைதானத்துக்குள்ள இன்னும் வரவே இல்லையேன்னு சூரன் சிங் சொன்னா கடுப்புல நம்ம காளியா என் நண்பன் பீம் ஒன்னும் ஓடி ஒளிர ஆள் இல்ல, தேடி தேடி அடிக்கிற சிங்கண்டா அங்க பாருடான்னு சொல்ல நம்ம பீமும் ஏர்ல பறந்து களத்துல இறங்கி டோலக்பூர்ல என்ன பிரச்சனை வந்தாலும் அது இந்த பீமை தாண்டி தானே நடக்கணும் அப்படின்னு ஒரு பஞ்சை போட்டு சூரன் சிங்கை அடிச்சு பொளந்துருதான். கடுப்புல இந்த சூரன் சிங்கோட ஆட்கள் களத்துல இறங்கி பீமை தாக்குனா அவங்களையும் அடிச்சு தெறிக்க விட்டுருதான். இந்த சிங்கு ஜெயிக்க எவ்வளவோ தில்லுமுள்ளு பண்ணுனாலும் எதிர நிக்கிறது யாரு, நம்ம பீம்ல. சோ சூரன் சிங்கோட சேர்த்து அவனுடைய ஆட்களையும் அடிச்சு மட்டையாக்கி அந்த போட்டியில நம்ம பீம் ஜெயிச்சிருதான். நம்ம ராஜாவும் வழக்கம் போல பீம் இன்னைக்கு நீ டோலக்பூர் மானத்தை காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல ஒரு சாங்கை வச்சு எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க அப்போ இந்த தக்சிகா ஸ்கந்தியை கூப்பிட்டு வந்து டோலக்பூர்ல இருந்த பயிர்கள் எல்லாத்தையும் நெருப்பை விட்டு அழிச்சிருதா. இந்த பக்கம் நம்ம பீம் வீட்டுல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பீம் அரசர் ஒன்னா அரண்மனைக்கு சீக்கிரம் வர சொல்லி கூப்பிடுறாரு அப்படின்னு ஒரு வீரன் சொல்ல.